முக்கிய பிரச்சனையை இன்னும் எவரும் தொடுவதாக தெரியவில்லை. அதுதான் இலங்கையுடைய பொருளாதார நெருக்கடிக்கே காரணம். அந்த ஊழல், வெளிப்படைத்தன்மை இல்லை, பொறுப்பு கூறல் இல்லை. இந்த மூன்று விடயங்களையும் கவனம் செலுத்தாத போது நீண்ட காலத்திலும் இந்த பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். தங்களுக்கு ஒரு குறுங்காலத்துல ஒரு ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளை ஏற்படுத்தி தந்தவர், அந்த நன்மை அவருக்கு போக வேண்டும் என்று நினைக்க போகிறார்களா, அல்லது பெரிய ஒரு மாற்றத்தை செய்யவில்லை, பழைய ஆட்சியாளர்களை அவர் பாதுகாக்கின்றார் அல்லது நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கோபம் அவர்களிடம் மேலோங்க போகின்றதா என்பது அடுத்த தேர்தலை தீர்மானிக்கும். ஆகவே அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு காத்திருப்பது ஒரு தந்திரோபாய அணுகுமுறையா கருதலாம், அல்லது அவர்களுடைய கட்சிக்குள்ள ஏற்படுற குழப்ப நிலைமைகளை முதல் தீர்த்து விட்டு அடுத்த கட்டத்தை பேசலாம் என்று என்ற நிலைப்பாட்டையும் அவர்கள் அவர்கள் எடுத்திருக்க கூடும். குறிக்கோள் மட்டும் போதாது, அதுக்குரிய வழிமுறைகளை எல்லோரும் சொல்லணும். அவர் குறிக்கோள் எங்களுக்கு இருக்கு, அதில் எவ்வாறு அடைய போகிறோம் என்பதையும் எந்த முடிவெடுப்பவர்களும் தமிழ் மக்களுக்கு விரிவாக விளங்கப்படுத்த வேண்டும் என்பதுதான் என் போன்றவருடைய கோரிக்கை. யுத்தம் முடிவடைந்தாலும் முரண்பாடுகள் தொடர நிலைமை காணப்படுது என்னன்னு சொன்னால், அந்த இனங்களுக்கு ரீதி இடை இடையிலான அந்த முரண்பாடு இன்னுமே நீக்கப்படவில்லை. யுத்தம் தான் முடிவடைந்திருக்கின்றது. ஆகவே அந்த தீர்வு என்பது உங்களுக்கு தெரியும், எல்லோரும் சேர்ந்து ஏற்றுக்கொண்டால் தான் ஒரு அமைதியான நிலைமை ஏற்படும், அல்லது பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்க போகுது.
உயிரோடை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று தாயகளம் நிகழ்வில் பேராசிரியர் அமிர்தலிங்கம் அவர்களை சந்திக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தல், தமிழ் கட்சிகளிடையே ஏற்பட்டுள்ள அந்த பொது வேட்பாளர் சொல் தொடர்பில் உருவாகியிருக்கின்ற நிலைமைகள் தொடர்பாக இந்த வாரம் பேச இருக்கின்றோம். வணக்கம் பேராசிரியர் அவர்களே.
வணக்கம் உங்களுக்கும் உயிரோடை நேயர்களுக்கும்.
ஆம், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பல்வேறு விதமான தகவல்கள் வெளிவாகி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்சாவுக்கும் ரணில் விக்ரமசிங்காவுக்கும் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் தொடர்ச்சியாக பொது தேர்தல் முதலில் நடைபெறலாம் என்ற ஒரு கருத்து பரவலாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் உங்களுடைய பார்வை என்ன? ஜனாதிபதி தேர்தலா அல்லது பொது தேர்தலா முதலில் நடைபெறும்? எதற்கான சாத்தியங்கள் அதிகமாக காணப்படுகின்றன?
இப்பொழுது நாடு, நாட்டு மக்கள், அரசியல் கட்சிகளுடைய அபிலாஷைகள் என்று பார்த்தால் இன்றைக்கு ஒரு அரசியல் பொருளாதார ஸ்திரத்தன்மை நாட்டு மக்களுக்கு தேவைப்படுது. ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் அந்த ஸ்திரத்தன்மை வரும். அதன் பிறகு வெற்றி பெறுற ஜனாதிபதி எந்த கட்சியை சேர்ந்தவரோ அந்த கட்சியை அந்த கட்சி பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையான ஆசனங்களை கைப்பற்றும் என்பது இவ்வளவு கால வரலாறு. இப்பொழுது மூன்று பிரதான வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒருத்தர் நிச்சயமா வெற்றி பெறுவார். ஜேவிபியினர் வெற்றி பெற்றால், அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வெற்றி பெற்றால் பாராளுமன்றத்தில் அவர் நூற்றி பதிமூன்று ஆசனங்களை கைப்பற்றாவிட்டால், ஏன்னா அவர்கள் இப்பொழுது மிக குறைந்த ஆசனங்களை கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் நூற்றி பதிமூன்று ஆசனங்களை தாண்ட வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் பாராளுமன்றத்தில் சிக்கல் வரும், மீண்டும் ஸ்திரத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர்கள் நூற்றி பதிமூன்று பெற்றுவிட்டால் பிரச்சனை இல்லை. இந்த கட்டத்தில் பொது தேர்தல் முதலாவது நடந்தால் நிச்சயமாக எந்த கட்சியும் அரை பெரும்பான்மையை பெற இயலாத கட்டம் பெரும்பாலும் ஏற்படக்கூடும். இதற்கு அவர் நீங்கள் சொன்ன மாதிரி பொதுஜன பெரமுனவின் முக்கிய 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 உறுப்பினரான பசில் ராஜபக்ச முயற்சிக்கிறார். ஏன்னா அவர்களுடைய நோக்கம் என்னென்று சொன்னால், பொது தேர்தல் முதலில் நடந்தால் தாங்கள் ஒரு கணிசமான ஆசனங்களை கைப்பற் கைப்பற்றலாம். கைப்பற்றினால் அடுத்த ஜனாதிபதியை கூட தாங்கள் நிச்சயமாக தங்களுடைய வாக்கு அவசியம் தேவைப்படும். ஆகவே இந்த இப்போது காணப்படுற நிலைமை தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தங்களையும் செய்ய இயலாது. அவர்கள் தங்களையும் பாதுகாத்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க இயலாது. ஏன்னா ஜனாதிபதி அவர்களுடைய ஆதரவில் தான் பார்லிமெண்ட் தங்கியிருப்பார். அவர்கள் நிச்சயமாக அதுக்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் ஜனாதிபதியை பொறுத்தளவில் அவருடைய நீண்ட கால வரலாற்றை நீங்கள் பார்த்தால் நிச்சயமாக அவர் குறிப்பாக தன்னுடைய கட்சி தனது நலன் என்பதை முன்னிலைப்படுத்தி செயல்பட்டிருந்தால் அவர் அவர் கடந்த தேர்தலெல்லாம் மிக மோசமான தோல்வியை தழுவியிருக்க மாட்டார். ஆகவே அவர் நிச்சயமாக, நான் நினைக்கின்றேன், அவர் நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தலை தான் விரும்புவார். அப்படி பொது தேர்தல் நடந்தால் மீண்டும் ஒரு தொங்கு பாராளுமன்றம் ஏற்பட்டு குதிரை பேரங்கள் எல்லாம் நடந்து சிக்கல் நிலை தொடரும். அது மீண்டும் ஒரு ஐந்தாண்டு காலத்துக்கு கிட்டத்தட்ட குறிப்பாக ஆக குறைந்த நாலு வருஷத்துக்காவது ஒரு நாட்டில் அரசியல் பொருளாதார ஸ்திரத்தன்மை இருக்காத நிலைமை உருவாகும் என்பதை அவர் அறிந்திருப்பார். ஆகவே அவரை பொறுத்தவரை ஒரு இக்கட்டான நிலைமை. அவர் சில வேளைகளில் பொதுஜன பெரமுன கட்சியினரின் ஆதரவும் அவருக்கு தேவை. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் நாடு மிக மோசமான பொருளாதார அரசியல் நெருக்கடிக்குள் மீண்டும் ஒரு நாலு வருஷ காலத்துக்கு செல்லும் என்பதை நிச்சயமாக அவர் அறிந்திருப்பார். ஆக உண்மையிலேயே எல்லோருக்கும் ஒரு இக்கட்டான நிலைமை. ஆனால் நாட்டு மக்கள் என்ற ரீதியில நாட்டு மக்களுக்கு அரசியல் பொருளாதார ஸ்திரத்தன்மை தேவைப்படுது. அதற்கு முதலாவது ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதற்கு பிறகுதான் பொது தேர்தல் நடைபெற்றால் அந்த வெற்றி பெற வேட்பாளர் அதிக ஆசனங்களை கைப்பற்றி ஒரு ஒரு உறுதியான பாராளுமன்றம் அமையும் என்று நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
பாராளுமன்றம் முதலில் கலைக்கப்பட்டு பொது தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்படுமாக இருந்தால் கடன் மறுசீரமைப்பு மற்றும் I M F உடனான உடன்படிக்கை போன்றன பாதிக்கப்படும் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. இது உண்மையா?
நிச்சயமாக பாதிக்கப்படும். ஏனென்று சொன்னால் நீங்கள் மேற்குலக அமெரிக்கா, பிரித்தானியா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள், பிரான்சும் இப்ப அண்மையில் அதில் இணைந்திருக்கின்றது நாடுகள், அதை விட உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம், ஆசிய அபிவிருத்தி வங்கி இவருடைய அறிக்கைகளை நீங்கள் தொகுத்து பார்த்தால் அவர்கள் ஒரு பொருளாதார அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்பட வேண்டும், உறுதிப்பாடு ஏற்பட வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்பது போல தெரிகின்றது. நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒரு குழப்ப நிலை நீடித்தால் சர்வதேச நாணயத்துடைய அந்த இலங்கை செய்த உடன்படிக்கை எல்லாம் அமுல்படுத்தப்பட முடியாத நிலைமை உருவாகும். அதற்காக நான் அந்த உடன்படிக்கையில் உள்ள எல்லா விடயங்களையும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அல்ல. பல விடயங்கள் அந்த வரி செலவு சம்பந்தமான விடயங்களில் ஐஎம்எஃப் கூடுதலான கவனம் செலுத்துவதைப் போல இந்த நல்லாட்சி கவர்னன்ஸ் ஆட்சி செயல்முறை மீது கவனம் செலுத்துவதாக தெரியவில்லை. ஊழல், பொறுப்பு கூறுதல், வெளிப்படைத்தன்மை இவற்றுக்கு ஐஎம்எஃப் முக்கியத்துவம் பெருமளவு கொடுக்காவிட்டால் கடந்த காலத்தில் இந்த சர்வதேச நாணயத்துடைய அனுசரணை எவ்வாறு தோல்வியடைந்ததோ அல்லது எதிர்பார்த்த இலக்கை அடையவில்லையோ அதே மாதிரி நிலைமை மீண்டும் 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 வந்து கொண்டே இருக்கும். ஆகவே முக்கிய பிரச்சனையை இன்னும் எவரும் தொடுவதாக தெரியவில்லை. அதுதான் இலங்கையுடைய பொருளாதார நெருக்கடிக்கே காரணம். அந்த ஊழல், வெளிப்படைத்தன்மை இல்லை, பொறுப்பு கூறல் இல்லை. இந்த மூன்று விடயங்களையும் கவனம் செலுத்தாத போது நீண்ட காலத்திலும் இந்த பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். குறுங்காலத்தில் உங்களுக்கு உறுதிநிலை வந்து வரலாம், வந்து போகலாம். ஆனால் நீண்ட காலத்தில் பிரச்சனை தொடரும்.
இந்த கடன் மறுசீரமைப்பு என்ற விடயத்தை பொறுத்தவரையிலே இப்போது உள்ள நிலைமை என்ன?
கடன் மறுசீரமைப்பு உள்நாட்டு வெளிநாட்டு ரெண்டு வகையான கடன் மறுசீரமைப்பு இலங்கை செய்ய வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றது. கடன் மறுசீரமைப்பில் உங்களுக்கு தெரியும் மூன்று வகையான விஷயங்கள் உள்ளடக்கி இருக்கின்றது. வாங்கிய தொகையை ஒரு தொகையை குறைத்து விடுதல், வட்டியை குறைத்தல், அந்த திருப்பிச் செலுத்தும் காலத்தை நீடித்தல் என்று இலங்கை அரசாங்கம் பேசிக் கொண்டிருக்கின்றது. அண்மையிலே இலங்கை அதிகாரிகள் அந்த கடன் இலங்கை கடன் கொடுத்தவர்களுடன் பேசிய போது அவர்கள் இந்த கடன் மறுசீரமைப்புக்கு, அதாவது ஒரு தொகையை வட்டி வட்டி விடுதல், வட்டி வீதத்தை குறைத்தல், அந்த திருப்பிச் செலுத்தும் காலத்தை நீண்ட காலத்துக்கு கொண்டு செல்லுதல், அந்த மூன்றுக்கும் அவர்கள் உடன்பட்டால் அவர்களுக்கு நிச்சயமா நட்டம் ஏற்படும். அதுக்கு தாங்கள் உடன்படுவதாக இருந்தால் எதிர்காலத்தில் இலங்கையிலே ஒரு பொருளாதார சுபிட்சம் ஏற்படும் போது அந்த நன்மையில் ஒரு பகுதியை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்கள் முக்கியமான கோரிக்கையை முன்வைத்தபடியால தான் இலங்கை அதிகாரிகளால அந்த பேச்சுவார்த்தையில் வெற்றி பெற முடியவில்லை. அவர் அவர்கள் அப்படியே திரும்பி விட்டார்கள். உள்நாட்டு கடனிலையும் உங்களுக்கு தெரியும், ஊழியர் சேவை லாப நிதியத்தை அந்த அரசாங்கம் பெற்ற கடனை அந்த காலத்தை நீடித்ததை தவிர பெரிய ஒன்றும் சாதிக்கவில்லை. அதனால இந்த ஊழியர் சாப ஊழியர் சேமலாப நிதி அங்கத்தவர்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கே ஒழிய மற்றவருக்கு இல்லை. உள்நாட்டு மறு உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பில் அந்த நாட்டின் நெருக்கடியால் ஏற்பட்ட சுமையை எல்லா மக்களும் தாங்கவில்லை. அந்த சாதாரண சில வேளை பெருந்தோட்ட தொழிலாளர்கள், ஆடை தொழிற்சாலையில் வேலை செய்பவர்கள் எல்லாம் தான் அதில் அங்கத்தவர்கள். பெரிய பெரிய வங்கி அதிகாரிகள் மட்டுமல்ல, சாதாரண கூலி பெறுற தொழிலாளர்கள்லாம் அதில் அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பில் அந்த ஒரு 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 குறிப்பிட்ட வகுப்பினர் தான் அந்த சுமையை தாங்குகிறார்கள் ஒழிய இந்த பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்ட சுமையை எல்லோரும் தாங்கும் அது மாதிரி அந்த சீரமைப்பு இடம்பெறவில்லை. அது ஒன்று. ஆகவே வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பிலையும் பல நாடுகள் நம்பிக்கை தெரிவிக்கின்றன. பிரான்ஸ் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றது, ஜப்பான் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றது. ஆனால் தனியார் கடன் கொடுத்தவர்கள், அதாவது தனியார்கள், அவர்களை எவ்வாறு வழி, நாடுகள் ஓரளவு தளர்வு போகை கடன் பிடிக்கலாம். ஆனால் தனியாரிடம் வாங்கின கடனுக்கு அவர்கள் நிபந்தனை விதிக்கிறார்கள். அதனாலதான் அப்படியே நிற்கின்றது. ஆகவே தேர்தலுக்கு பிறகுதான் இலங்கை அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு செல்ல போகிறது என்பதை என்பது தீர்மானிக்கப்படும். ஆகவே தேர்தல் வரை வரும் தேர்தல் நடக்கும் வரைக்கும் ஒரு தளம்பு நிலை காணப்படும். அந்த தேர்தலும் ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் அடுத்து யார் வெற்றி பெற்றாலும் அடுத்த கட்டத்துக்கு இலங்கை ஓரளவுக்கு உறுதியாக செல்லக்கூடும். ஆனால் பொது தேர்தல் நடைபெற்றால் நிலைமை என்ன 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 மோசமடையத்தான் வாய்ப்பு இருக்கின்றது.
ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதியாக பதவியேற்று இரண்டு வருடங்கள் நிறைவடைய போகின்றது. இந்த நிலைமையில பொருளாதார ரீதியாக தன்னுடைய சாதனைகளை முன்வைத்துத்தான் அவர் ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றார். இந்த நிலைமையில உண்மையிலே அவர் என்னத்தை சாதித்திருக்கின்றார்? அதில் ஒரு சாதனையாக கருத முடியுமா, அல்லது இன்னும் என்ன சாதிக்க வேண்டி இருக்கின்றது என நீங்கள் கருதுகின்றீர்கள்?
குறுங்காலத்துல சில வெற்றியை அவர் அடைந்திருக்கின்றார். ஒன்று, இப்ப மக்கள் பற்றாக்குறையினால் பெட்ரோலுக்காக இருக்கலாம், எரிவாயுக்காக இருக்கலாம், அந்த பற்றாக்குறை நீக்கப்பட்டிருக்கின்றது. அது அவருடைய சாதனையாக இருக்கக்கூடும். ஆனால் பொருளாதாரம் ஓரளவுக்கு மிக குறைந்த பொருளாதார வளர்ச்சியை காட்டுகின்றது, அது அவருடைய சாதனையாக இருக்கக்கூடும். மற்றது மத்திய வங்கியிடம் ஒரு நாலு தொடக்கம் அஞ்சு பில்லியன் டாலர் கையிருப்பு இருப்பது, அது அவருடைய சாதனையாக இருக்கக்கூடும். ஆனால் வட்டி கடுமையாக அதிகரிக்கப்பட்டதனால் மக்களுடைய கொள்வனவு சக்தி வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது, வறுமை அப்படியே இருக்கின்றது, மிக மோசமாக இருக்கின்றது. சில பொருட்கள், வாகனம் உட்பட பல பல இறக்குமதிகள் இன்னும் அனுமதிக்கப்படவில்லை. அடுத்தது குறிப்பாக இலங்கை இன்னும் கடன் கொடுக்க தொடங்கவில்லை. ஆகவே அந்த கடன் கொடுக்க தொடங்கும் போதுதான் உண்மையான நிலை தெரிய வரும். ஆகவே இப்பொழுது அவர் தற்காலிகமாக பொருளாதாரத்தை ஓரளவு கையாண்டிருக்கின்றார். ஆனால் இந்த நெருக்கடி தன்மையை இலங்கை மக்கள் எவ்வாறு பார்க்க போகிறார்கள் என்பதுதான் மிக முக்கியம். தங்களுக்கு ஒரு குறுங்காலத்தில் ஒரு ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளை ஏற்படுத்தி தந்தவர், அந்த நன்மை அவருக்கு போக வேண்டும் என்று நினைக்கப் போகிறார்களா, அல்லது பெரிய ஒரு மாற்றத்தை செய்யவில்லை, பழைய ஆட்சியாளர்களை அவர் பாதுகாக்கின்றார் அல்லது நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கோபம் அவர்களிடம் மேலோங்க போகின்றதா என்பது அடுத்த தேர்தலை தீர்மானிக்கும், வெற்றியை தீர்மானிக்கும். குறிப்பாக அக்டோபரில் தேர்தல் நடத்துவ நடத்துவதாக இருந்தால் ஒரு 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 கிழமை ரெண்டு கிழமைக்கு முதல் நடக்கிற விடயங்கள், அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு முதல் நடக்கிற விடயங்கள் தான் அந்த வெற்றி வாய்ப்பெல்லாம் தீர்மானிக்கும். அது வரைக்கும் நாங்கள் பொறுத்திருந்தான் ஆக வேண்டும்.
ஈரானுடைய ஜனாதிபதி கடந்த மாதம் தான் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தார். இங்கே ஒரு பாரிய திட்டம் ஒன்றையும் அவர் ஆரம்பித்து வைத்திருந்தார். கடந்த வாரம் அவர் விமான விபத்து ஒன்றில் கொல்லப்பட்டிருக்கின்றார். அவருடைய திடீர் மறைவு, அவர் என்னன்னு சொன்னால் இலங்கைக்கும் அவருக்கும் இடையிலான உடன்படிக்கைகள் சில கைச்சாத்திடப்பட்டிருந்தன. இந்த நிலைமையில அவருடைய திடீர் மறைவு இலங்கைக்கு எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும்?
ஈரான் உண்மையிலேயே இலங்கைக்கு நீண்டகால நட்பு நாடு. கணிசமான முஸ்லிம் மக்கள் இலங்கையில வாழுகின்றார்கள். அந்த வகையிலே ஈரான் ஒரு நீண்ட காலமாகவே ஒரு முக்கியமான நாடு. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரஷி அவர்கள் மறைந்தாலும் அங்கு உங்களுக்கு தெரியும் சுப்ரீம் லீடர் அதி உத்தம லீடர் வந்து அயத்துல்லா அலி கொமேனி அவர்கள். ஆக அவர்களோட கையில தான் அந்த அதிகாரம் இருக்கின்றது. ஈரான்ல நிச்சயமாக உள்நாட்டில சில தளம்பல்கள் உறுதிப்பாடின்மை குறுங்காலத்தில் ஏற்படக்கூடும். ஆனால் அடுத்த கட்டத்தில் ஒரு உறுதியான தலைவர் வரும்போது நான் நினைக்கிறேன் ஈரானுக்கு இலங்கைக்குமான உறவு, நாடு ரெண்டு நாடுக்கும் இடையான உறவு. ஆகவே இப்ராஹிம் ரஷீம் அவர்கள் மறைவினால் அதுல மாற்றம் ஏற்படும் இல்லை. என்றால் அந்த அதிகாரம் என்பது அந்த சுப்ரீம் லீடர், ஆன்மீக தலைவர் கையில, அயத்துல்லா அலி கொமேனி அவர்களோட கையில தான் இருக்கின்றது. ஆகவே அவர்களுடைய ஜனாதிபதியின் மறைவு இலங்கையோட உறவை பாதிக்கும் என்று நான் நம்பவில்லை. ஏன்னா இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையிலான உறவு இரு இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள். ஆனா அடுத்த கட்டத்தில் அந்த நாட்டுல உள்நாட்டு குழப்பங்கள் ஏற்பட்டு, ஏன்னா அந்த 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 கொதிநிலை ஈரான்ல இருக்கின்றது. ஏன்னா இவர் ஒரு கடும் போக்குவாதி, எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சியின் பின்னர் மிக கடுமையான கட்டுப்பாடு அங்கு இருக்கின்றன. ஈரானிய மக்கள் ஒரு வகையில இஸ்லாமிய புரட்சியினால் அந்த இஸ்லாமிய விழுமியங்களுக்குள் போன போதும் ஆனால் அந்த கட்டுப்பாடுகள் மிக அபரிமிதமாக இருக்கின்றது. அமெரிக்காவுக்கு எதிராக ஈரான் கொண்டுள்ள கொள்கைகள் வந்து ஈரானிய மக்களுடைய வாழ்க்கையை பாதிச்சிருக்கின்றது. இறக்குமதி தடை, ஏற்றுமதி தடை எல்லாம் வறுமை நிலைமை அங்கு இருக்கின்றது என்ற குற்றச்சாட்டெல்லாம் இருக்கின்றது. ஆகவே ஈரான் மக்கள் அதை எவ்வாறு பார்க்க போகிறார்கள்? மிகப்பெரிய உள்நாட்டு குழப்பம் வெடிக்குமா, அல்லது அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்து அது சுமூகமாக அந்த அதிகார மாற்றம் இடம்பெறுமா என்பதை பொறுத்து தான் அடுத்த கட்டம். ஆனால் அங்கே ஒரு உறுதியான ஆட்சி அமையுமா இருந்தால் இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையிலான பிரச்சனை சிக்கலின்றி போகும்.
ஜனாதிபதி தேர்தலை குறிப்பிடும் போது அந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தில் தமிழ் கட்சிகள் பலவும் தீவிரமாக ஈடுபட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. தமிழரசு கட்சி இந்த விடயத்தில் எவ்வாறான நிலைப்பாட்டை எடுக்கும் என்பதை பொறுத்துதான் அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில தமிழர் தமிழரசு கட்சி இந்த இது தொடர்பான தீர்மானத்தை எடுப்பதை ஒத்தி வைத்திருக்கின்றது. அதாவது ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படும் வரையில் இதை பற்றி தீர்மானிப்பதில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த நிலைப்பாட்டின் உண்மையான அர்த்தம் என்ன? மற்றது இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை இது எந்த அளவுக்கு பாதிக்கப் போகின்றது?
நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளர் என்று தெரிவு செய்யும் போதே அங்கே தெளிவான கொள்கை இருக்க வேண்டும். வெறுமனே வாக்களிப்பு முடிந்தவுடன் எல்லோரும் கலந்து செல்வதாக இருக்கக்கூடாது. அந்த முடிவினால் தமிழ் மக்களுக்கு நிறைய நன்மை ஏற்படுவதை அவர்கள் தேர்தலுக்கு பிறகு ஒரு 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 வரைவை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். இது நடக்கும், தேர்தலுக்கு பிறகு மக்கள் வாக்களித்த பிறகு இந்த கட்டத்துக்கு நாங்கள் தமிழ் இனத்தை கொண்டு செல்வோம் என்பதை அவர்கள் எல்லோரும் சொல்ல வேண்டும். அந்த வகையில பாராளுமன்றத்தில் அதிகமான ஆசனங்களை கொண்ட கட்சி என்ற ரீதியில தமிழரசு கட்சி இப்பொழுது முன்னிலை வகிக்கின்றது. ஆகவே அவர்கள்தான் தமிழ் மக்களின் சார்பாக அரசாங்கத்துடன் பேசப் போகிறார்கள், அதாவது புதிய ஜனாதிபதியுடன் பேசப் போகிறார்கள். அவர்கள் அவருடைய நிலைப்பாடு இங்கே முக்கியமானது. அல்லது வரப்போற பொது தேர்தலில் தமிழரசு கட்சி குறைந்த ஆசனங்களை கைப்பற்றி ஏனைய கட்சிகள் அதிக ஆசனங்களை கைப்பற்றினால் அவர்கள் கூடுதலாக இலங்கை அரசாங்கத்துடன் ஜனாதிபதியுடன் பேச வேண்டிய நிலை ஏற்படும்.
ஆக இன்றைய நிலைமையில தமிழரசு கட்சி தான் பிரதான பாத்திரம் வகிக்கின்றது. ஆக அவர்களுடைய முடிவு இங்கே மிக முக்கியமானது. ஆனால் அங்கே ரெண்டு தலைவர்கள், நான் அவர்களுடைய அறிக்கையை பார்த்தபோது திருவாளர் சுமந்திரன் அவர்கள் அந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்காத நிலைமையையும், திருவாளர் ஸ்ரீதரன் அவர்கள் பொது வேட்பாளருக்கு சாதகமான கருத்துக்களை தெரிவித்ததை நான் பார்த்தேன். ஆகவே ரெண்டு முக்கியமான தலைவர்கள் இதில் முரண்படுவது தமிழரசு கட்சியினுடைய கட்சி ரீதியான முடிவை நிச்சயமாக பாதித்திருக்கின்றது. ஆக அவர்கள் ஒத்தி வைத்தமையானது அதைத்தான் வெளிப்பாடு. ஆகவே தமிழரசு கட்சி ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க முடியாத கட்டத்தில் இருக்கின்றது. தமிழரசு கட்சிக்குள் இருக்கிற பிரச்சனையை அவர்கள் முதல் தீர்க்க வேண்டும். ஒரு தலைவர், எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுற தலைவர் வர வேண்டும். அப்படி இப்போதைய குழப்ப நிலைமை, நீதிமன்றம் அந்த தீர்ப்புக்காக காத்திருப்பதெல்லாம் தொடருமாயிருந்தால் நிச்சயமாக தமிழரசு கட்சி ஒரு ஒருமித்த முடிவை எடுக்க இயலாது. ஏற்கனவே ரெண்டு தலைவர்களும் தங்களுடைய நிலப்பாட்டை வெளிப்படையாக அறிவித்து விட்டார்கள். அவை தமிழரசு கட்சி நிலப்பாடு இந்த பொது வேட்பாளர் என்ற ரீதியில மிக முக்கியமானது. தமிழரசு கட்சி பொது வேட்பாளரை ஆதரிக்காவிட்டால் நான் நினைக்கவில்லை ஏனைய கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து எடுக்கிற தீர்மானம் வந்து பெரிய வெற்றியை பெறும் என்று. ஆகவே தமிழரசு கட்சியில தீர்மானம் மிக முக்கியமானது. ஆகவே காலம் தாழ்த்துவது ஒரு வகையில தந்திரோபாய அணுகுமுறை. இப்பொழுது அதை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. கிட்ட நாங்கள் முடிவெடுப்போம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு தரம் ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வெற்றி பெற போகிறார், நூறு வீதம் வெற்றி என்று உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில்தான் திடீரென மைத்திரிபால சிறிசேன அவர்கள் வெளியில வந்தார். ரெண்டு கிழமைக்குள்ள நிலைமை எல்லாம் மாறி தலைகீழா மாறி அவர் வெற்றி பெறக்கூடிய நிலைமை உருவாகினது. ஆகவே ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தளவில் காலம் மிக முக்கியமானது. ஆகவே அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு காத்திருப்பது ஒரு தந்திரோபாய அணுகுமுறையா கருதலாம், அல்லது அவர்களுடைய கட்சிக்குள்ள ஏற்படுற குழப்ப நிலைமைகளை முதல் தீர்த்து விட்டு அடுத்த கட்டத்தை பேசலாம் என்று என்ற நிலைப்பாட்டையும் அவர்கள் அவர்கள் எடுத்திருக்க கூடும்.
ஏனைய தமிழ் கட்சிகள் தங்களுடைய தீர்மானத்தை எடுப்பதில் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என கருதுகிறீர்களா?
நிச்சயமா நிச்சயம். ஏன்னா தமிழரசு கட்சி தான் அன்றைக்கு பாராளுமன்றத்தில் அதிக ஆசனங்களை கொண்ட கட்சி. அந்த தமிழரசு கட்சி இதுல இருந்து விலத்துமா இருந்தால் அவருடைய அந்த பொது வேட்பாளர் என்ற கோரிக்கையை அடிபட்டுவிடும். என்றால் எல்லோரும் ஒரு சாதாரண தமிழ் மக்கள், தமிழ் மகன் எதிர்பார்ப்பது என்னென்று சொன்னால், இவர்கள் வெறுமனே கோரிக்கையை வைக்காமல் ஒரு வரைவை வெளியிட வேண்டும். பொது பொது வேட்பாளருக்கு தமிழ் மக்கள் வாக்களித்தால் அடுத்த கட்டத்துக்கு தாங்கள் எவ்வாறு அதை கொண்டு செல்லுவோம், அந்த வரைவை ரோட் மேப்பை கொடுத்தால்தான் குறிக்கோள் என்பதை விட அது உண்டு, குறிக்கோள் உண்டு, நாங்க ஒரு குறிக்கோள், அதை எவ்வாறு அடைய போகிறோம் என்ற வழிமுறையையும் அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். அதுல தமிழ் மக்கள் பார்த்திருப்பார்கள், கவனமா கண்காணிப்பார்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று. அந்த இடத்துல தமிழரசு கட்சி நிலைப்பாடு மிக மிக முக்கியமானது.
பொது வேட்பாளர் என்ற விடயம், அதாவது தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் சிங்கள கட்சிகள் மத்தியிலே ஒரு அதிருப்தி அல்லது தமிழ் மக்கள் மீதான ஒரு சீற்றத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமையலாமா?
நிச்சயமாக அது ஏற்படுத்தும். ஆனால் உங்களுக்கு தெரியும், கடந்த சுதந்திரத்துக்கு பிறகு எழுபது ஆண்டு காலம் கடந்து விட்டாலும் அந்த இன ரீதியான பிளவு இருக்கின்றது. அதுல அது இல்லை என்று சொல்ல இயலாது, நிச்சயமா இருக்கின்றது. அவை திரும்ப திரும்ப தமிழ் மக்கள் அந்த அந்த வெறுப்பை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் அதுல கருத்து வேறுபாடு இல்லை. ஆனால் ஒரு ஜதார்த்த ரீதியில பார்த்தால் பல்வேறு விடயங்களை நாங்கள் சுட்டி காட்ட வேண்டியிருக்கிறது. இப்ப தமிழ் மக்கள் ஒரு தீர்வை எதிர்பார்க்கிறார்கள், இந்த பொது வேட்பாளர் உட்பட.
நாங்கள் சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க தயாரா இல்லை என்று சொல்லி ஒரு முடிவெடுத்தால் அடுத்த கட்டத்திற்கு போகும்போது அந்த தீர்வு வந்து இலங்கைக்குள்ள வர்ற தீர்வு அல்லது இலங்கையை தவிர்த்து வெளிநாட்டுல அழுத்தத்தினூடாக வரப்போற தீர்வு என்று பார்த்தால் இலங்கைக்குள்ள வர்ற தீர்வு உங்களுக்கு நீங்க இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு சற்று போய் வர வேண்டும். இந்திய இலங்கை ஒப்பந்தம் வடகிழக்கு தற்காலிக இணைப்பு தீர்வுகளை பற்றி பேசினாலும் அதற்குரிய சட்ட அங்கீகாரத்தை கொடுத்தது பதிமூன்றாவது திருத்த சட்டம் மூலம். அந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் எங்கு எழுதப்பட்டது என்றால் அது கொழும்புல தான். அதுல இந்தியாவை சேர்ந்த ஒரு சட்ட ஆலோசகருடைய ஆலோசனையும் பெறப்பட்டதாக கூறப்படுகின்றது. அப்ப ஜனாதிபதி விரும்புகிறார் ஒரு தீர்வு, அதோடு அவர் தீர்வு கொடுக்கல, ஜனாதிபதி தீர்வு கொடுக்கல. அது ஜனாதிபதி தீர்வை கொடுத்தோம்னா அந்த சட்டம் மூலம் எழுதப்பட்டு அது உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றம் சொல்ல வேண்டும், இது அரசியலமைப்புக்கு ஏதுவாக இருக்கின்றது, அதை மீறவில்லை என்று. அப்ப பதிமூன்றாவது திருத்த சட்டம் மூலத்துக்கு என்ன நடந்தது என்று சொன்னால், ஜெயவர்தன அவர்கள் ஜனாதிபதி அவர்கள் அதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பிய போது அங்கே ஒரு ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு அமைக்கப்பட்டு அதுல ஐந்து பேர் சிங்களவர்கள், மூன்று பேர் தமிழர்கள், ஒருத்தர் பரங்கியர். அது விவாதிக்கப்பட்டு கடைசியில முடிவெடுத்த போது மூன்று தமிழர்களும் அது அரசியலமைப்பை மீறவில்லை என்று வாக்களித்தார்கள். ஒரு பரங்கியரும் ஆதரவாக வாக்களித்தார், ஒரு சிங்களவரும் அதுக்கு ஆதரவாக வாக்களித்தபடியால தான் அது அது உடனடியாக பாராளுமன்றத்துக்கு வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. நாலு சிங்கள நீதிபதிகளும் எதிர்த்து வாக்களித்தார்கள். அதுல அந்த ஒரு சிங்களவர் கூட எதிர்த்து வாக்களித்திருந்தால் அடுத்த கட்டத்துக்கு போனால் அது நாடளாவிய ரீதிய கருத்து கணிப்புக்கு போயிருக்கும். கருத்து கணிப்புக்கு போயிருந்தால் இந்தியா தலையிட நிச்சயமாக சிங்கள மக்கள் ஏற்காது, அது அங்கேயே தோற்கடிக்கப்பட்டிருக்கும். ஆக அது மயிரலையில் தான் வந்தது பாராளுமன்றத்துக்கு. அதுக்கு பிறகு பாராளுமன்றத்துக்கு வருது. பாராளுமன்றத்தில் அது அங்கீகாரம் பெற்று சட்டமாகின பிறகு கூட உங்களுக்கு தெரியும், இன்றைக்கும் அந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தில் இருக்கிற காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம், தமிழ் மொழிக்கு உரிய அந்தஸ்து, அதாவது அரச மொழி அந்தஸ்து கொடுத்தும் இந்த அமுலாக்கம் பிரச்சனையா இருக்கின்றது. அது இவ்வளவு தடைகளை தாண்டி வந்த பிறகும் அங்கேயே அமுலாக்கத்திலேயும் தடை இருக்குது. ஆகவே இங்க வரப்போற அடுத்த கட்ட தீர்வு வந்து இந்த பொறிமுறையில தான் வர வேணும். ஜனாதிபதி மட்டும் விரும்பி காணாது, உச்சமன்றம் தன்னுடைய ஆணையை கொடுக்க வேண்டும், அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும், அதே நேரம் பார்லமன்றம் அங்கீகரிக்க வேண்டும். இது ஒரு வழிமுறை. இதுக்கு சிங்கள மக்கள் நிச்சயமாக ஆதரிச்சா தான் இதுக்கு வாய்ப்பு. அதை விட நாங்கள் வெளியிலிருந்து ஒரு சக்தி ஊடாக கொண்டு வருவதா இருந்தால் அது நிச்சயமாக சிங்கள மக்கள் அரசாங்கம் எல்லாம் ஆதரிக்காத ஒரு திட்டத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதையும் எல்லோரும், நான் அது பிழை சரி என்று சொல்ல இயலாது. தமிழ் மக்களுக்கு இங்கே பிரச்சனை இருக்கு, எல்லாம் சிக்கல் இல்லை எல்லாம் சொல்ல இயலாது. தமிழ் மொழி அமுலாக்கத்திலே பிரச்சனை இருக்குது, நிறைய சிக்கல் இருக்கின்றது. அந்த தீர்வை அதான் நான் சொல்லுகிறேன், குறிக்கோள் மட்டும் போதாது, அதுக்குரிய வழிமுறைகளையும் எல்லோரும் சொல்லணும். அப்ப குறிக்கோள் எங்களுக்கு இருக்கு, அதை எவ்வாறு அடைய போகிறோம் என்பதையும் எந்த முடிவெடுப்பவர்களும் தமிழ் மக்களுக்கு விரிவாக விளங்கப்படுத்த வேண்டும் என்பதுதான் என் போன்றவருடைய கோரிக்கை.
அந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தை பொறுத்தவரையில சில மேற்கு உலக ராஜதந்திரிகளும் இந்திய ராஜதந்திரிகளும் அந்த விடயத்தில் அதிருப்தி அடைந்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருந்தது. அது எந்த அளவுக்கு உண்மையானதாக இருக்கலாம்?
அது நிச்சயமாக அது மேற்குலக ராஜதந்திரிகளுக்கும் இந்திய ராஜதந்திரிகளுக்கும் இடையில ஒற்றுமை இருக்குதா, அல்லது சிலர் குற்றம் சொல்லுகிறார்கள், சில வெளிநாட்டு சக்திகள் தான் சிலரை இங்கே இயக்குகிறார்கள் என்று பல்வேறுபட்ட வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன.
ம்.
அதனால் அதனால தான் நான் நான் சொல்லுகிறேன், இவர்களுடைய குறிக்கோளோட சேர்ந்து ஒரு வரைவு பலியாக வேண்டும். அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு சொல்ல போகிறோம் என்றால், ஜனாதிபதி வெற்றி பெறுபவர் நிச்சயமாக தமிழ் தரப்பு பிரதிநிதியை நீங்கள் எனக்கு வாக்களிக்காதவர்கள் என்று சொல்லி அணுக வாய்ப்பு இருக்கின்றது.
ம்.
சில வேளை அவர்கள் வெளிநாட்டில் இருப்பவர்கள், வெளிநாட்டு ராஜதந்திரிகள், இந்தியாவெல்லாம் ஜனநாயகத்தை தமிழ் மக்கள் வெற்றி பெறும் வாய்ப்பாளருக்கு சாதகமாக பயன்படுத்தி தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணக்கூடும். ஆனால் அந்த எழுபது வருட வரலாற்றையும் அவர்கள் பார்ப்பார்களா, பார்த்தார்களா, பார்க்க போகிறார்களா என்பதும் எனக்கு தெரியவில்லை.
ம்.
ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோரிக்கை இருக்கலாம். ஆனால் இங்கே வாழ போறது தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் எல்லோரும் தான். இந்த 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 மக்கள் தான் பெரும் பெரும்பாலும் முடிவு எடுத்தால் தான் ஒரு தீர்வு வருமே ஒழிய, நான் நினைக்கவில்லை வெளிநாட்டு சக்திகள் வந்து இலங்கை அரசாங்கத்தோட இணைந்து தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்குள்ள சிக்கல் வரக்கூடும். என்றால் உங்களுக்கு தெரியும், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை விடுதலை புலிகள் நிராகரித்ததுக்கு காரணம் அதிகாரங்கள் குறைவு என்று சொல்லி, சிங்கள மக்கள் மத்தியிலே எதிர்ப்பின்றதுக்கான அதிகாரம் கூடிவிட்டது என்று.
ம். ம்.
ரெண்டும் இடையிலே ஒரு சமாந்த நிலை காணப்படவில்லை. அதனால்தான் இன்றைக்கு வரைக்கும் ஒரு தீர்வு இல்லாமல் இந்த நாடு நகர்கின்றது. ஒரு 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 மிகப்பெரிய நெருக்கடியிலிருந்து இன்னும் நாடு விடுபடவில்லை. யுத்தம் முடிவடைந்தாலும் முரண்பாடுகள் தொடர நிலைமை காணப்படுது. என்னன்னு சொன்னால், அந்த இனங்களுக்கு ரீதி இடை இடையிலான அந்த முரண்பாடு இன்னுமே நீக்கப்படவில்லை. யுத்தம் தான் முடிவடைந்திருக்கின்றது.
ம்.
ஆகவே அந்த தீர்வு என்பது உங்களுக்கு தெரியும், எல்லோரும் சேர்ந்து ஏற்றுக்கொண்டால் தான் ஒரு அமைதியான நிலைமை ஏற்படும், அல்லது பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்க போகுது.
ம். அதாவது நீங்கள் சொல்ற கருத்தின்படி பார்க்கும்போது எதிர்காலத்தில் இன நெருக்கடிக்கான தீர்வுக்கு நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தைகளை இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விவகாரம் ஏதாவது வகையில் பாதிப்பதாக இருக்கும் என்று சொல்கின்றீர்கள், அப்படியா?
வெற்றி பெறுபவர் நிச்சயமாக நிச்சயமாக வெற்றி பெறும் வேட்பாளர் தமிழ் மக்கள் பெருவாரியாக பொது பொது வேட்பாளருக்கு வாக்களித்தால் நிச்சயமாக வெற்றி பெறும் வேட்பாளர் தமிழ் பிரதிநிதிகளை, பாராளுமன்றத்தில் உள்ளவர்களை அல்லது இந்த சிவில் அமைப்பு அமைப்புகளை சேர்ந்தவர்களை ஒரு ஒரு நட்பு ரீதியாக அணுகி தீர்வை கொடுப்பதற்கு ஒரு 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 முன்னெடுப்புகளை முன்னெடுப்பார் என்று யாருமே நம்ப மாட்டார்கள். அவருக்கு சில கோபம் இருக்கக்கூடும், ஏன்னா என்னுடைய வெற்றியில் உங்களோட பங்களிப்பு எதுவுமே இல்லை என்று.
ம். ம்.
ஆகவேதான் மேற்குலக ராஜதந்திரிகள் சில வேளை அந்த வெற்றி பெறக்கூடியவர்களுடன் நீங்கள் சில ஏற்பாடுகளை செய்து கொண்டு உங்களுடைய பிரச்சனையை உள்நாட்டிலே தீர்த்துக் கொள்ளுங்கள் என்ற மாதிரி தான் அவர்கள் கருதுவது போல தெரிகின்றது. ஏன்னா அவர்கள் வந்து நேரடியான தலையீட்டை செய்வதற்கூடிய ஏது நிலைமை என்று காணப்படுவதாக நான் நினைக்கவில்லை.
ஆம், நன்றி பேராசிரியர் அமிர்தலிங்கம் அவர்களே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக லண்டன் உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
நன்றி, உங்களுக்கு நன்றி, வணக்கம்.